என்ன இங்க என்னடா நடக்குது? ஆஹா, என்னதுடா இது? இது எனக்கு தான் வந்திருக்கு. ஆஹா, கடைசியா அது எனக்கு வந்துடுச்சுடா. என்னோட டெக்கரேஷன்ஸ் எல்லாமே வந்துடுச்சு. என்னால நம்பவே முடியல. என்னடா இது இன்னொரு பாக்ஸா? அட மறுபடியுமா? அடே என்னங்கடா என்ன பிராங்க் பண்றீங்களாடா நீங்க? எங்க இருக்கீங்களா? ஆஹா, பார்க்க ரொம்ப சூப்பரா இருக்கே. ரொம்ப வெயிட்டா இருக்குடா. பட்டாசா இருக்கு. இது நமக்கு ரொம்பவே முக்கியமான ஐட்டம் ஆச்சே. அப்புறம் வந்து இது லேசர் கன்னாச்சே. எப்பா இது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்குடா. எனக்கு எல்லா நாளுமே ஹாலிடே தான்டா. சரி நாம சாப்பிடுவோம். என்னடா இது வித்தியாசமா இருக்கு? என்ன வினிகரா? எனக்கு பட்டாசுனா ரொம்ப பிடிக்குமே. முதல்ல சின்னது. என்னடா இது சத்தத்தையே காணோம்?
வாரன், நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? ஹேய், அவன் உன்னை காப்பாத்த தான் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஓ, உண்மையாவா? ஹே ஹே ஹே, உனக்கு என்ன ஆச்சு?
அது இருக்கட்டும், நீ எதுக்கு மயக்கம் போட்ட?
நான் சும்மா தான் உட்கார்ந்துட்டு இருந்தேன். ஒரு பாம்பு மேல வந்து விழுந்துருச்சு.
என்ன பாமா?
ஆமா, எங்க இருந்து வந்திருக்கோம்?
பாமா
எனக்கு தெரிஞ்சு அது ஹண்டர் விக் வீட்ல இருந்து தான் வந்திருக்கும். இதெல்லாம் அவன் வேலையா தான் இருக்கும்.
ஓ, அப்படின்னா இதெல்லாம் கண்டிப்பா விக்கோட வேலை தானா? ஆ, நல்ல ஸ்மெல்லு.
ஆமா, எங்களுக்கும் வருது.
ஆமா, எங்களுக்கும் அது தெரியுது. வாங்க போலாம். ஆ, வாவ், இங்க பாருங்க, நிறைய ஸ்நாக்ஸ் இருக்கு.
வா, ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமா ஆமா, டேஸ்டா இருக்கு.
ஏய், இது என்னோடது.
இது எனக்கு வேணும்.
எனக்கு அது வேணும்.
ஏய், அதை எடுக்காத, நான் தான் சாப்பிடுவேன்.
ஏய், என்கிட்ட கொடு.
வாழ்க்கை ரொம்ப போர் அடிக்குது.
குடுங்கறல. ஏய்,
அவங்க மட்டும் நல்லா சாப்பிடுறாங்க. ஆ, ஹண்டர் விக்கு.
ஏய், யாராவது என் வீட்டுல ஒழுங்கா வெளியே வந்துருக்கடா. நானா பார்த்தேன், அதுக்கப்புறம் ஒண்ணு. இது போதும்டா, வெளியே வந்துரு. ஒழுங்கா வெளியே வர போறியா இல்லையா? நீ இங்கதான் இருக்கன்னு எனக்கு தெரியும். ஹேண்ட்ஸ் அப். ஆ, என்னடா யாரையும் காணும்? ஆ, ஓகே சரி விட்றாவுக்கு.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஹண்டர் விக் வந்துகிட்டு இருக்கான். எல்லாரும் ஒளிஞ்சுக்கோங்க.
வேட்டைக்காரன் விக்கு, இவ வேட்டைக்காரன் விக்கு, எனக்கு அடிப்பதெல்லாம் லக்கு.
இது கொஞ்சம் கூட நல்லதே இல்லை. நான் எங்க போய் ஒளிஞ்சுக்கிறது?
ஆ, என்னடா அது சத்தம்? யாராவது இங்க என்னடா நடந்துகிட்டு இருக்கு? யாரோ வீட்டுக்குள்ள வந்திருக்காங்கடா. ஒழுங்கா வெளியே வந்துருங்கடா. இப்பவே வெளியே வாங்க.
புடிச்சு விட்டோம்டா. ஓட ஷாக், இங்கேயும் யாருமே இல்லையே. அவங்க அப்பவே எஸ்கேப் ஆயிட்டு இருப்பாங்க போல இருக்கு. என்ன கொடுமடா இது, என் ஸ்நாக்ஸ் எல்லாமே போச்சு. என்ன நிம்மதியாவே இருக்க விட மாட்டேங்கிறாங்களே. யாரா இருந்தாலும் சரிடா, நான் அவங்கள சும்மாவே விட மாட்டேன்.
அச்சச்சோ, அவன் மாட்டிக்க போறானே.
அந்த பட்டாசு எல்லாம் எங்கடா போச்சு? ஒன்று கிடச்சிடுச்சு. எனக்கு இன்னும் நிறைய வேணுமே. சூப்பர்ரா, இதுவும் பத்தலையே. நீ நீ ஓடாதடா, நில்றா.
அச்சச்சோ, ராம்போ மாட்டிக்கிட்டான். பிராம்பல், அவனை காப்பாத்தணும்.
காப்பாத்துங்க.
இன்னைக்கு தொலைஞ்சடா நீ.
என்ன விட்டுடு.
உனக்கு இது தேவைதான்டா. அடே பிரயரு நீயா?
எவ்வளவு தைரியம் இருந்தா என் தம்பியை சுடுவேன்.
இதுல சுடுறது ரொம்ப சூப்பரா இருக்குடா.
நல்ல வேலை பண்ண சன்னி.
ஏய், உன்னை நான் விட மாட்டேன்.
சன்னி, அவனை விடாத.
உன்னை என்ன பண்ற பாரு. ஏய், எங்களை அட்டாக் பண்ண. இப்ப நான் உனக்கு என்ன பண்ற பாரு. என் ஃப்ரெண்டையும் அட்டாக் பண்ணிட்டல. இப்ப இவன் மயக்கத்துல இருக்கான், என்ன பண்றது?
ஓ, அதெல்லாம் வேணாம், அவன் நல்லதா இருக்கான்.
அப்ப வாயில ஊதணுமா?
ஹேய் ஐடியா, இவனுக்கு ஹனி போதும், அது வேலை செய்யும்.
உள்ள தேன் இருக்கிறத பார்த்தேன், நான் உடனே எடுத்துட்டு வருவா.
உயிரோட தான் இருக்கான்.
என் வாயில என்னத்த போட்டீங்க?
இது ஹனின்னு தான் நினைக்கிறேன். ஹேய் வாரன், இதை நீ எங்க இருந்து எடுத்துட்டு வந்த?
இது ஹண்டர் விக்கோட ஷூ பக்கத்தை பார்த்தேன்.
ஷூ பாலிஷ வச்சா என்ன காப்பாத்துன?
வா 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 வா. சரி ஓகே கைஸ், இன்னைக்கு நியூ இயர் வரப்போகுது. அதனால தான் ஹண்டர் விக் இது எல்லாத்தையுமே வாங்கியிருக்கான். இப்போ ஹண்டர் விக் டாட்டா போயிட்டான். இங்க இருக்கிற ஸ்நாக்ஸ் எல்லாம் நமக்கு தான்.
வெடிக்க போகுது. வாவ், இது சூப்பரா இருக்கு.
Happy new year.
Happy new year.
Sunny, நீ கடைசியா எப்ப பிக்னிக் போயிருந்த?
ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி போயிருந்தேன்.
ஓ ஆமா, நாங்களும் அப்பதான் போனோம். சரி சொல்லு சன்னி, ஹனியா ஆப்பிள் உனக்கு எது ரொம்ப பிடிக்கும்?
ஆப்பிள். ஏன்னா அது நிறைய கலர்ல இருக்கும், அதனால பிடிக்கும். எனக்கு கலர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். காப்பாத்துங்க காப்பாத்துங்க, என்னமோ இருக்கு.
ஓ
நான் ரொம்ப பயந்துட்டேன். எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது.
என்ன சன்னி, ஒரு சின்ன பூச்சிக்கு போய் இந்த அளவுக்கு பயப்படுற?
இது ரொம்ப பெருசா இருக்கு. அதை எங்கேயாவது தூக்கி போட்டுருங்க. அதை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஓ, கம்பளி பூச்சி.
ஓ நீ பயப்படாத சன்னி.
பயப்படாத, இது ஒரு சின்ன பூச்சி, கம்பளி பூச்சி.
என்ன சொன்ன? இவ்வளவு அசிங்கமான ஒரு புழுவை நான் பார்த்ததே இல்ல. எனக்கு அது பிடிக்கல.
என்ன இது சன்னி, எல்லாத்துக்குமே பயந்துகிட்டு இருக்கா?
பாவம், இது ஒரு சின்ன பூச்சி.
ஆ சரி சரி, அது போயிடுச்சு.
நிஜமாவா? நான் வீட்டுக்கு போறேன்.
பிரோயர், சன்னி ரொம்பவே பயப்படுறோம். ஒரு சின்ன கம்பளி பூச்சிக்கே பயப்படுறோன்னா அப்ப அவ எல்லாத்துக்குமே பார்த்து பயப்படுவான்.
ஆமாடா, இப்படி எல்லாம் அவ இருக்கிறது ரொம்ப தப்பு.
ஆமாடா அண்ணா, இந்த பிரச்சனையை ஏன் நம்ம தீர்த்து வைக்க கூடாது?
சரி ட்ரை பண்ணலாம். சன்னி, நீ வீட்டுல இருக்கியா? ஏய் சன்னி.
இதோ நான் வரேன். ஹாய். என்ன ஆச்சரியமா இருக்கு, நீங்க ரெண்டு பேரும் ஏன் வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
அது வந்து சன்னி, நாங்க உன்கிட்ட மன்னிப்பு கேட்கலான்னு வந்தோம். உனக்கு ஹெல்ப் பண்ணலான்னு நினைக்கிறோம்.
ஆமா, அதனால நாங்க
உனக்கு ஒரு கிஃப்ட் எடுத்துட்டு வந்திருக்கோம். ப்ளீஸ் இதை வாங்கிக்கோ.
கிஃப்டா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஸ்வீட்டா இருக்கீங்க. நான் இதை திறந்து பார்க்கட்டுமா?
கண்டிப்பா சன்னி, தர.
ஏய், இது ரொம்ப அழகா இருக்கு. எனக்கு பிடிச்சிருக்கு. என்ன ஒரு வாசனை!
இதுக்குள்ள தேனியை நீங்க தான் வச்சீங்களா?
ஓ ஓ
நான் உங்க ரெண்டு பேரையும் பார்க்கவே விரும்பல.
ஏய்
சனி,
இனிமே நீங்க ரெண்டு பேரும் இந்த பக்கமே வராதீங்க.
சன்னி,
ஓ ஓ ஓ.
இது வேலை செய்யலடா அண்ணா.
ஆமா, எனக்கும் அதான் புரியல.
டேய் அண்ணா, சன்னியை மாத்த முடியும்னு நினைக்கிறியா?
கண்டிப்பா சன்னி நம்மளோட ஃப்ரெண்டா தம்பி. ஃப்ரெண்டுனா உதவி செஞ்சுதானே ஆகணும்.
ஓ சரிதான்.
யாரோ வர மாதிரி இருக்கு தம்பி, ஒளிஞ்சுக்கோ.
என்னது இது? ஒருவேளை சாப்பாடா இருக்குமோ? இது வித்தியாசமா இருக்கு.
எங்க அதை என்கிட்ட காட்டு. ஆ, இதுல இத பத்தி எழுதியிருக்கு. ஓ, பயப்படுற பூனைங்களுக்காக இந்த பெல்ட்டை கண்டுபிடிச்சிருக்காங்களா? இதை போட்டுக்கிட்டா அவங்க ஸ்ட்ராங் ஆகி தைரியமானவங்களாவும் ஆயிடுவாங்களா? அது மட்டும் இல்லாம இது ரொம்ப சின்ன மிருகங்களுக்கு மட்டும்தானா? அப்படின்னா இது நல்ல விஷயம்தான்.
நிஜமாவா? இது மேஜிக் பெல்ட்டா? டேய் அண்ணா, இதை சன்னிக்கிட்ட எடுத்துட்டு போலாம் வாடா.
ஆமாண்டா, நல்ல ஐடியா, வா போலாம்.
சன்னி, உன்னை பயமுறுத்துனதுக்கு எங்களை மன்னிச்சிடு, ப்ளீஸ் எங்களை மன்னிச்சிடு. இந்த தடவை உனக்காக நிஜமாவே ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்கு,
எனக்கு வேண்டாம். நீங்க அதுல நிறைய பூச்சி வச்சிருப்பீங்க.
நீ கவலைப்படாத. இங்க பாரு, இது ஒரு மேஜிக் பெல்ட்.
ஆ,
இது உன்னை தைரியமாக்கும். இதை நீ போட்டுக்கிட்டனா தைரியசாலி ஆயிடுவ.
நிஜமாவா? ஹேய், அப்பனா அதை என்கிட்ட கொடு.
இரு, நானே அதை போட்டு விடுறேன். இது உனக்கு ரொம்ப அழகா இருக்கு.
ஆ ஆ, இந்த பெல்ட் என்ன நிஜமாவே தைரியசாலியாக்குமா?
ஆக்கும் தானே ப்ரோயர்?
அதுக்கு என்ன, இப்பவே நாம கண்டுபிடிக்கலாம். சன்னி, நீ இப்ப உன்னோட கண்ணை மூடு.
ஆ ஆ, சரி.
வேண்டாம், சன்னி கோவப்படுவோம்.
இப்போ நாம இந்த பெல்ட்டை டெஸ்ட் பண்ணணும்னா நமக்கு வேற வழியே இல்லடா. சன்னி, உன்னோட கண்ணை தொற. ஓ ஐயோ,
ஓ இல்ல,
இவன் இவ்ளோ கியூட்டா இருப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இது பார்க்க ரொம்ப அழகா இருக்கு.
அங்க பாத்தியா தம்பி, நம்மளோட ஐடியா நிஜமாவே வேலை செய்யுது.
ஆ ஆ ஆ ஆ. ஏய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, இப்ப நான் சாதிச்சிட்டேன்.
ஏய் சன்னி, நீ நிஜமாவே கலக்கிட்ட.
சன்னி சூப்பர்.
நான் ரொம்ப தைரியசாலி ஆயிட்டேன்.
நான் இங்க வருவேன்னு நீங்க எதிர்பார்க்கலடா.
ஓ ஹண்டர் விக்,
இப்போ டார்கெட்டை கன்ஃபார்ம் பண்ற பாரு.
ஓ
நீ உன் வேலையை ஆரம்பி.
ஏய் நில்லு. இப்ப நம்ம என்ன பண்றது? ஏய், நான் தான் இப்ப தைரியசாலி ஆயிட்டேனே. நான் போய் உங்களை காப்பாத்துறேன்.
எங்களை காப்பாத்துங்க.
வேண்டாம், எங்களை விட்டுரு.
இத பார்த்து நான் முன்னாடியெல்லாம் ரொம்ப பயப்படுவேனே. இப்போ நான் தான் சூப்பர் ஃபாக்ஸ். காலக்கிட்ட என்னது இது இப்படி இருக்கு? இது ஒரு ஆராய்ச்சி. இப்ப நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். அதேதான், என்னால இது முடியும்னு தெரியும். நல்ல வேளை தப்பிச்சேன், இல்லைன்னா நான் தண்ணியோடவே போயிருப்பேன். சரி, இப்ப நம்ம காப்பாத்த போலாம்.
நான் உங்களை முடிச்சுட்டேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த விக்கு ஒரு ஜீனியஸ் தானே நினைக்கிறீங்க? நீங்க ரெண்டு பேரும் கடைசியா ஏதாவது பேச விரும்புறீங்களாடா?
எங்களை விட்டுடு, எங்களை விட்டுடு.
பிராமல் பொறுமையாரு, சன்னியை நம்ம கூப்பிடலாம். சன்னி காப்பாத்து.
சோனி, காப்பாத்து,
ஏய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டேன்.
காப்பாத்து,
உங்களை காப்பாத்த வந்துட்டேன்.
எங்களை ஒண்ணும் பண்ணாத ப்ளீஸ்.
சன்னி,
சோனி,
மலை உச்சி. இப்ப நான் என்ன பண்ற பாரு.
இவங்க சூப்பர்மேன் பாரு, பறந்து வந்துருவாங்க. கேக்குடு போய் போய் இந்த புள்ள பூச்சை கூட்டிக்க பாருங்கடா. உங்களுக்கு வேற ஆளே கிடைக்கலையாடா, பாவண்டா.
சன்னி,
என்னால முடியும், இது என்னால முடியும்.
ஓ சன்னி,
சோனி.
ஏய், இப்ப நான் சாதிச்சிட்டேன்.
காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
சன்னி, எங்களை காப்பாத்துறதுக்கு ரொம்ப நன்றி. நீ அப்படியே ப்ரூஸ்லி மாதிரி வந்து சண்டை போட்ட.
ஆமா, சரியா சொன்னடா. நீ ஹண்டர் விக்க தோக்கடிச்சிட்ட. கலக்கிட்ட சன்னி.
கலக்கிட்ட.
எல்லாமே இந்த பெல்ட்டால தான் நடந்தது.
ஓ, என்ன பெல்ட்?
என்ன பெல்ட்? ஆனா அந்த பெல்ட் வேலை செய்யவே இல்லையே.
என்ன சொன்ன?
அங்க பாரு சன்னி, லைட்டே எரியலையே.
ஹே, என்ன சொல்ற? நான் இதால தான் நடந்ததுன்னு நினைச்சேன்.
சன்னி, நீ கவலைப்படாத. இந்த பெல்ட்டோட உதவி இல்லாம தான் நீ ஹண்டர் விக்க தோக்கடிச்சிருக்க, புரிஞ்சுதா?
என்ன நிஜமாவா? நான் இனி அவனை பார்த்து பயப்பட மாட்டேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போய் தேன் எடுக்கலாம்.
சரி.
<laughs>
அடே உங்களை மறுபடியும் என்ன தொங்க விட்டு போயிட்டாங்களே.